மக்களே, கடல் மற்றும் கடல் சார்ந்த சுவாரஸ்யமான தகவல் வந்து நம்ம சேனலில் தொடர்ந்து பதிவிட்டு வரோம். நேற்று வந்து நம்ம 18ஆம் தேதி நடந்ததை பார்த்தோம். 18ஆம் தேதி வந்து எப்படின்னா காற்று மழைன்னு சொல்லிட்டு ஆக்ரோஷமாக இருந்துச்சு. ஆனால் வந்து தண்ணி வந்து எங்கேருந்துமே வரல. குளம் ஏரி எதுலேருந்தும் தண்ணி எதுவுமே வரல. அடுத்த நாள் 19ஆம் தேதி வந்து 18ஆம் தேதி நைட்டு ஃபுல்லாக வந்து மழை தான். அதனால் வந்து வல்லம் எதுவுமே வந்து பார்க்க வரல. ரொம்ப வந்து மழை வந்ததுனால பார்க்க வரல. அன்றைக்கி நைட்டே வந்து சரியான எல்லா குளம் ஏரி எல்லாம் வந்து உடஞ்சி கடலுக்கு ஃபுல்லாக தண்ணி வர ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கடற்கரை ரோடு ஃபுல்லாகவே வந்து பிளாக் ஆனதுனால வந்து இன்னொரு பாதை இருக்குது. கடற்கரைக்கு வந்து வர்றதுக்கு இன்னொரு பாதை இருக்குது. அந்த பாதை வழியாக தான் வந்திருக்கோம். வந்து இப்போ வந்து எப்படின்னா இங்கிட்டு வந்து போட்டுக்கு வந்து இங்கிட்டு ஒன்று ரெண்டு போட்டு கிடக்கும். அந்த போட்டுகளை எடுத்துகிட்டு வந்து அந்த சைடு உள்ள வள்ளங்களை வந்து பார்க்குறதுக்காண்டி தான் நம்ம வந்து இந்த சைடு உள்ள போட்டுகளை எடுத்துகிட்டு வந்து போய்கிட்டு இருக்கோம். நம்ம வந்து 4-5 இடத்துல வந்து தண்ணி வந்து கடலுக்கு வந்து சேர்றதுனால அந்த குளத்தண்ணி ஆத்தண்ணிலாம் 4-5 இடத்துல வந்து கடலில் சேருது. அதனால் வந்து இந்த சைடு வந்து அந்த சைடு போகணுன்னா கண்டிப்பாக வந்து ஒரு போட்டு எதுலையாவது தான் போய் ஆகணும். ஏன்னா அவ்வளோத்துக்கு ஃபாஸ்ட்டாக வந்து தண்ணி வந்து கடலோட வந்து கலந்துக்கிட்டு இருக்குது. அதனால் வந்து நாங்கள் வந்து boat எடுத்துகிட்டு ஒரு 10 பேர்கிட்ட அந்த போட்டில் ஏறி ஒவ்வொரு வள்ளத்துக்கும் வந்து ஒவ்வொருத்தவங்க வந்து ஏற ஆரம்பிச்சிட்டோம். அவங்கவுங்க ஏறி அந்த போட்டில் உள்ள இன்ஜின் அடித்து தண்ணி எல்லாத்தையும் வந்து போட்லேருந்து வெளியேற ஆரம்பிச்சாச்சு. கிட்டத்தட்ட போட்டில் வந்து அரை வள்ளத்துக்கு மேலேயே வந்து தண்ணி. ஏன்னா நைட்டு ஃபுல்லாக வந்து சரியான மழை பெஞ்சிருக்கு. நாங்கள் வந்து காலையில் தான் ஒரு 8 மணி 7 மணி போல் தான் வந்து அந்த இடத்துக்கே வந்து போக ஆரம்பித்தோம். அதுவுமே வந்து ரோட்டை வந்து கடந்து போக முடியல. ரோடே கிடையாது நமக்கு வந்து.
இப்ப எல்லாம் நினைச்சு வராங்க. இப்ப வாராங்கதான் பார்க்கவே இல்லை நினைக்க வந்ததை. இப்ப எல்லாம் வராங்க.
இல்ல கொடல கொடல.
இல்ல, எங்க போகுது? தண்ணியில போறாங்க. அவ வெள்ளை தட்டுல போட்டு.
ஏன் நசின் மச்சான் எழுதிட்டே வரல. இல்லை கொஞ்சம் தூக்கு தூக்கு கொடை. அவ்வளோ நேரம் கிடந்தது யாரும் பார்க்கல.
ஒண்ணுமே தெரிய மாட்டேங்குது.
ஐயோ
இப்பதான் வருது. சரியான
தண்ணி ரொம்ப அதிகமாக வந்துடுதுடா. ஐயனார் கூட எவனா ஏறி இருக்கலாம், தனியா இருக்கும்.
கரையை இழுத்து போட்டாங்க.
அவரே சொல்லி யாரும் பாதுகாக்க வேண்டாமா? பாருல.
அந்த சைடு வந்து வலை எல்லாமே வந்து கடலுக்குள்ளே இழுத்துட்டு போயிருக்கு. அந்த ஆற்று தண்ணி வந்து அந்த இடத்துல ஓடுனதுனால வந்து வலை எல்லாமே இழுத்துட்டு போயிருக்கு. நாங்கள் அந்த சைடு அந்த வலையை இது பண்ணிக்கிட்டு இருந்தோம். இந்த சைடு பார்த்தா ஒரு வத்தை வந்து அப்படியே அந்த தண்ணியோட தண்ணியாக அடிச்சுட்டு போய்கிட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதையும் எடுத்து மேலே தூக்கி போட்டு வந்தோம். இப்போ வந்து நம்ம ஊரோட பஸ் ஸ்டாண்டுக்கு போகலான்னு சொல்லிட்டு எல்லா வேலையும் அங்கே வந்து தண்ணி எல்லாமே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டோம். வந்துட்டு பஸ் ஸ்டாண்டை போய் பார்ப்போம்னு சொல்லிட்டு போய் பார்த்தா தான் தெரியுது, இதுதான் வந்து அந்த குளம்னு சொல்லுவாங்களா, ஊருக்குள்ளே உள்ள குளம். அந்த குளத்துக்கு மேலேயும் வந்து தண்ணி வந்து தத்தி போய்கிட்டு இருக்கு. போஸ்ட்டு எல்லாமே வந்து சாஞ்சி தான் கிடக்குது. நம்ம கடற்கரை சைடு உள்ள எல்லா போஸ்ட்டுமே வந்து சாஞ்சி போச்சு. இதுதான் வந்து ஊருக்கு வெளியே போகிற வந்து என்ட்ரன்ஸு.
யார் இது?
இது வழியாக தான் வந்து மெயின் ரோட்டுக்கு போகணும்.
இவங்க யாரு? மஞ்சள் கலர் வத்த ஒரு வத்த.
அந்த மெயின் ரோட்டுக்கு போகிற ஃபுல்லாக அந்த பாதை ஃபுல்லாமே வந்து தண்ணி தான். பார்த்தீங்கனாலே தெரியும் பஸ் ஸ்டாண்டு வந்து எவ்வளோத்துக்கு முங்கி இருக்குன்னு சொல்லிட்டு. பஸ் ஸ்டாண்டை பார்த்தீங்கன்னா அரை இது பஸ் ஸ்டாண்டு வந்து முங்கி தான் இருக்குது. இந்த மெயின் ரோட்டில் அந்த ஒருத்தர் வந்து நடந்து போகிறாரு பாருங்க, அதுதான் வந்து ஈசிஆர் ரோடு. அந்த ஈசிஆர் ரோடு தான் சாயல்குடி ரோடுன்னு சொல்லிட்டு சொல்லுவோம். அந்த ரோடு ஃபுல்லாமே வந்து தண்ணி தான். கிட்டத்தட்ட வந்து அவருக்கே அந்த இடத்துலயே முட்டுக்கு மேலே இருக்குது. அந்த தண்ணி வந்து அந்த ரோட்டுக்கு மேலே கூடியா தான் தண்ணி வந்து ஓடிக்கிட்டு இருக்கு.
எந்த டீ கடை? ஏ ஆமா.
உங்களுக்கு இதை பார்த்தாலே தெரியும், இந்த கோயிலோட கோட்டைச்சவரு, இந்த கோட்டைச்சவருன்னு சொல்லிட்டு வெளியே வந்து ஒரு கோட்டைச்சவரு கூட இருக்கும். அந்த கோட்டைச்சவருக்கெல்லாம் முங்கி அந்த இது வந்து கோயிலே வந்து பாதிக்கு மேலே முங்கி தான் இருக்குது. அவ்வளோத்துக்கு வந்து தண்ணி. இந்த தண்ணி எல்லாமே வந்து எப்படின்னா குளம் ஏறி இருந்தது வந்து உடஞ்சதுனால தான் வந்து இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. மழை பெஞ்சதுனால வந்து நம்ம ஊர் சைடு வந்து அவ்வளோ மழை கிடையாது. மற்ற ஊர்களில் வந்து அதிகமாக மழை பெஞ்சு குளம் ஏரிலாம் வந்து உடஞ்சதுனால வந்து இவ்வளோ தண்ணி வந்து வந்துருச்சு.
ஆ.
தான் போவாங்க.
இதை பார்க்கும்போது உங்களுக்கு வந்து எப்படி தெரியும்னா, ஏதோ தண்ணி ஓடுற ஏரி போல் அந்த மாதிரி தான் தெரியும். ஆனால் வந்து இதில் வந்து வீடு இருக்கும்போது தான் தெரியும் இது வந்து ஒரு இடம் அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து எந்த பாதைன்னா, இதுதான் வந்து கடற்கரைக்கு போகிற பாதை. அதாவது ரெண்டு பாதை நமக்கு கடற்கரைக்கு போகிறதுக்கு. இந்த ஒரு பாதை ஃபுல்லாமே வந்து தண்ணி தாங்க. கிட்டத்தட்ட நெஞ்சளவுக்கு மேலே வந்து தண்ணி ஓடிக்கிட்டு இருக்கு. நம்ம ஊருக்குள்ளேயே வந்து ரெண்டு குளம்னு சொல்லிட்டு சொல்லுவோம். ரெண்டு குளம் வந்து நம்ம ஊருக்குள்ளேயே இருக்குது. அந்த ரெண்டு குளமும் நிறைஞ்சி ஃபுல்லாக தண்ணி வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. பார்த்தாலே தெரியும் போஸ்ட்லாம் வந்து எவ்வளோத்துக்கு முங்கி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தாலே தெரியும். தண்ணி அப்போ எவ்வளோத்துக்கு வந்து எவ்வளோ ஃபோர்ஸில் வந்து போகுது அப்படின்னு சொல்லிட்டு. போஸ்ட்டு நட்டியிருந்த போஸ்ட் எல்லாமே வந்து சரிஞ்சு விழுந்துருச்சு. இந்த வீடுகள்லாம் கட்டுறதுக்கு வந்து செங்கல்லாம் வந்து வாங்கி வச்சுருந்தாங்க. ஒரு செங்கல் கூட இல்லை. கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை லோடு செங்கல் கிட்ட அப்படியே இருந்துச்சு. செங்கல் எதுவுமே இல்லை. எல்லாமே வந்து அந்த தண்ணியோட தண்ணியாக வந்து அடித்து போயிடுச்சு. நம்ம நிலம் வந்து ரொம்ப மோசமாக இருந்துச்சு. இதனால் வந்து ஊரை விட்டு வெளியே போகவும் முடியல. ஊருக்குள்ளே வந்து வெளியே உள்ளவங்க வந்து ஊருக்குள்ளேயும் வரவும் முடியல. அந்த அளவுக்கு வந்து தண்ணி வந்து ஊருக்கு வர்ற உள்ளே வர்ற பாதையில் வந்து தண்ணி ஓடி இருந்ததுனால வந்து எங்கேயுமே போக முடியல. ஒரு 3 நாள் வந்து கரண்ட்டும் கிடையாது. ஃபுல்லாக வந்து நெட்வொர்க் எதுவுமே கிடையாது. எல்லாமே வந்து ஃபுல்லாக பிளாக்கு. நம்ம வந்து கடலில் வந்து ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி வந்து வலை விட்டுருந்தோம். அந்த வலையை கூட இன்னும் பிடிக்கல. கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 நாளைக்கு மேலே ஆயிடுச்சு அந்த வலை விட்டு. அதுவும் கடலுக்கு வேறு முள் குப்பை அது இதுன்னு சொல்லிட்டு எல்லாமே அடிச்சுட்டு போகுது. எப்படி இருக்குன்னு தெரில. நான் வலையை பிடிச்சிட்டு வந்து அப்டேட் பண்ணுறேன். நெக்ஸ்ட் ஒரு கடல் சார்ந்த நல்ல வீடியோவில் சந்திப்போம் மக்களே. Thank you.